தமிழ்நாடு முழுவதும் அதிமுக சார்பில் மின் உயர்வை கண்டித்து ஆ, கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் மாவட்டம் சார்பில் ஆ, முன்னாள் அ- முன்னாள் அதிமுக எம்எல்ஏவும் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளருமான கே பி கந்தன் தலைமையில் பள்ளிக்கரணை அருகே பள்ளிக்கரணையில் திமுக அரசை கண்டித்து சென்னை பள்ளிக்கரணை ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. அதாவது மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியது கண்டித்தும் நியாய விலைகளில் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் உள்ளிட்டவைகளை நி- நிறுத்த முயற்சிப்பது போன்ற பல்வேறு ஆ, தொடர்ந்து பல்வேறு கொலை கொலை கொலைகள் நடைபெற்று வருவதை கண்டித்தும் அதிமுகவினர் கண்டன கோஷங்களை ப- திமுகவிற்கு ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தியவாறு திமுகவிற்கு எதிராக ஆ, கோஷங்களை எழுப்பினர். ஆ, தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் ஆ, தொடர்ந்து அதிமுக ஆட்சியில் வழங்கிய ஏழாயிரம் பட்டாக்களை ஆ, பெயர் மட்டுமே மாற்றிவிட்டு ஆன்லைனில் ஏற்றிவிட்டு நாளை முதலமைச்சர் மகன் ஆ, உதயநிதி ஸ்டா- ஸ்டாலின் மக்களுக்கு வழங்க உள்ளதாகவும் ஒரு குற்றச்சாட்டையும் வைத்தார்.